ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்து மிகுந்த மூலிகை வாய்ந்த அரிசி சாதம் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பிரண்டை அகத்திப்பூ வச்சு தான் செய்ய போகிறோங்க. பாருங்கள், அகத்திப்பூ அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரண்டை இது போல் நல்லா பொடுசு பொடுசாக இருக்குங்க. பிரண்டையாக இருக்கும்போது கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு நம்ம நறுக்கி எடுத்துக்கணுங்க, இல்லைனா வந்து குத்துங்க. இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது இந்த பிரண்டையோட அந்த கசப்பு தன்மை சுத்தமாக போயிடும். ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெய் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தேவையான பொருட்கள் உளுத்தம்பருப்பு, கடுகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, இதுதான் தேவையான பொருட்களுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகை சேர்த்துக்கலாங்க. கடுகுல வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து நான் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து சேர்த்திங்கன்னா இன்னும் உடம்புக்கு நல்லதுங்க. ஏன் வெள்ளை உளுந்து சேர்க்குறோம் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை பொடி சாதத்துக்கு வந்து ஒரு வலுவழுப்பு தன்மை கொடுக்கக்கூடிய தன்மை உடையதுங்க. ஸோ இது சேர்க்கும் போது அந்த சாதமே வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும், மதியானம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோங்க. கூடுதலாக வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த கடலைப்பருப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கும் போது இதில் நமக்கு புரத சத்தும் கிடைக்குது, கூடுதலாக வந்து நமக்கு அயன் சத்தும் கிடைக்குதுங்க. ஸோ எல்லா விதமான சத்துக்களும் நிறைந்த மூலிகை வாய்ந்த அந்த சாதத்துக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த வயிற்றுல அல்சர்லாம் உள்ளவங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து இந்த பிரண்டை பொடி சாதத்தை கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை சாப்பிடுவாங்க. காரத்துக்கு நான் வந்து மிளகு சேர்த்துக்கிறேங்க. நான் மிளகா சேர்க்க போகிறது கிடையாது. சிவப்பு மிளகா சேர்க்குறதோட மிளகு சேர்த்திங்கன்னா வந்து நம்ம பாரம்பரியம் சுவை மிகுந்த ப பிரண்டை சாதம் கிடைக்கும். இப்போ வந்து வழக்கமாக வந்து நம்ம சிவப்பு மிளகா தான் யூஸ் பண்ணுறோம். தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க, வயிற்றுல அல்சரை உருவாக்குங்க. அதனால் கண்டிப்பாக அதை தவிருங்க. மிளகு தாங்க இயற்கையான காரத்தன்மை உடையதுங்க. இப்போ வந்து நம்ம நறுக்கி வைத்த பிரண்டையை சேர்த்துக்கலாங்க. பிரண்டையை வந்து எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வாய் சாப்பிடும் போது வந்து அந்த அரிக்கும். சில பேருக்கு சரியாக வதக்காமல் விட்டாங்கன்னா அரிக்கும். ஸோ நல்லா வதக்கிட்டு தான் வந்து நம்ம கீரையே சேர்க்கணும். பாருங்கள், பிரண்டையை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து பிரண்டை கொஞ்சம் வாயுத்தன்மை உடையதுனால நம்ம இதில் வந்து பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் அகத்தி போய் இதில் சேர்த்துக்கிறேங்க. இது ரொம்ப வதக்க தேவையில்லை, லேசாக வதக்கினாவே போதும், சீக்கிரமே வந்து வெந்துடும். ஸோ இது பிரண்டை அகத்திப்பூ ரெண்டுமே வந்து ரொம்ப சத்து மிகுந்த மூலிகை வாய்ந்த ஒரு கீரைங்க. கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது இந்த சாதத்தை வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வயிற்றுல எந்த புண்ணு இருந்தாலும் சரியாயிருங்க. கூடுதலாக அயன் சத்து, புரத சத்து, எல்லா சத்தும் கிடைக்குங்க. நான் இதில் வந்து சுவைக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது இந்து உப்பு, இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு நல்லா வந்து ஆற விட்டுட்டு தான் வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்க்கணுங்க. பாருங்கள், நல்லா உப்போடு சேர்ந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நல்லா ஆறி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரே மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இந்த சாதம் வந்து குழந்தைங்களுக்கு கூட வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கட்டி கொடுக்கலாங்க. அவங்க வந்து இதை வந்து பிரண்டை பொடியில் தான் சில பேருக்கு அந்த பிரண்டை இந்த மூலிகையெல்லாம் சொன்னால் வந்து தெரு தெருக்கு வருவாங்க. இது போல் சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது, சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ லேசாக குறகுறப்பாக அரைச்சாச்சு. இதில் வந்து நான் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் வந்து தோசைக்கு இந்த கெட்டி சட்னி மாதிரி இருக்கணும். இப்போ வந்து சுவைக்கு வந்து நம்ம புளிப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க.
அவ்வளோதான், நல்லா மைய அரைச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ அரைத்து வைத்த சாதத்தை அந்த சட்னியை வந்து நான் வந்து சாதத்தோடு செஞ்சு நான் மத்தியானம் வந்து டிஃபன் பாக்ஸுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து கிளறி கொடுக்க போகிறேன். நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் ரைஸ் எடுத்துக்கிறேன். அதுக்கு நல்லா ஒரு நூறு கிராமுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. ஊற்றும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து சூப்பரான ரா சாதம் ரெடி ஆயிடுச்சு.